வணக்கம் நண்பர்களே. வீடுகளில் ஏதாவது விசேஷம் நடக்கும்போது இந்த இனிப்பு வகைகளை குழந்தைகள் எடுத்து போய் கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் இருக்கும்போது சரி நம்ம போய் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்க அடம் பிடிக்கும். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் மேட்ச்சில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். அந்த கப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சர் mosin nakvi அவர்கிட்ட வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்திய வீரர்கள் மறுத்துட்டாங்க. ஏன்னா நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் தீவிரவாதிகளை கொன்னோம் இல்லையா, அந்த இறுதி சடங்குல போய் அவர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவர் கையால் வாங்க மாட்டோம், அதுக்கு பதிலாக UAE துணைத் தலைவர் காலித் அல்ஜூரினிருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் தான் கொடுப்பேன், என் கையால் தான் கொடுப்பேன். ஏன்னா அவர் வந்து அங்கே அரசியல் செல்வாக்கு மிக்கவர், பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாரிய தலைவர். தன்னுடைய சொந்த செல்வாக்கு வந்து பாகிஸ்தான் நாட்டில் சரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுத்தா நான் தான் கொடுப்பேன், இல்லைன்னா வந்து கொண்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் ரூம் தூக்கிட்டு போயிட்டார். சரி, நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கையாலேயே கோப்பை வாங்கின மாதிரி கொண்டாடிட்டாங்க. இப்போ அவர் என்ன ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னா, நான் அந்த பதக்கங்களையும் அந்த கப்பையும் திருப்பி கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் மீண்டும் நீங்கள் அதே மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணணும், அப்போவும் என் கையால் நானே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைத்தனமான அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய டீம், அதாவது வீரர்கள் மட்டும் இல்லை, கிரிக்கெட் அமைப்பே வந்து மறந்துட்டாங்களாம். ஏற்கனவே என்ன காரணத்துக்காக அவங்க வந்து வாங்க மாட்டேன்னு சொன்னமோ அதையே திருப்பி சொல்லி மறுபடியும் ஒரு விளையாடுங்க, மறுபடியும் என் கையாலே நான் கொடுக்குறேன் அப்படின்றது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கப்பு வந்து ஒன்றும் அவருக்கு சொந்தமானது கிடையாது. ஐசிசி அடுத்த மீட்டிங்கில் நிச்சயமாக நான் கேள்வி கேட்டு அதை கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் பாகிஸ்தான்காரனுங்க இப்படி அடம்பிடிக்கூடாது, ஜெயிச்சு கப்பை வாங்கடா, அது இல்லை அப்படின்னா பேசாமல் இருங்க. அதை விட்டுட்டு அந்த கப்பை நீங்கள் ஓரமாக வச்சுருந்தா கூட எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு என் கையாலேயே கொடுப்பேன், அந்த பெட்ரோல் பாக்ஸே தான் வேணுமான்ற கதையாக தான் இருக்குது. பாகிஸ்தான்லேருந்து சாதாரண ஆள்லேருந்து அமைச்சர் வரைக்கும் இப்படி தான் இருப்பாங்க உங்களுக்கு. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி.